மதுரையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க வந்த கிரிக்கெட் வீரர் நடராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
கிரிக்கெட்ல வந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு வாய்ப்புகள் தர்றாங்களா?
வாய்ப்புகள் இல்லைன்னா நான் இங்கே இவ்வளோ உங்கள் முன்னாடி இந்த மாதிரி நடராஜனா வந்து இருந்திருக்க முடியாது.
இல்ல, சமீப காலமா நடராஜன் கிரிக்கெட் வீரர் நடராஜன் அவர்களை வந்து சமீப காலமா விளையாட்டுல பார்க்க முடியல.
அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி எதுவும் இல்லை, அந்த மாதிரி கிடையாது. இடையில எனக்கு நிறைய இன்ஜுரிஸ் இருந்துச்சு. ஸோ அதனால கொஞ்சம் பிரேக் அப் அண்ட் டவுன்லேயே இருந்தேன். ஸோ இந்த வருஷம் ஐபிஎல் நல்லபடியாக பண்ணேன். ஸோ ஆல்வேஸ் நான் அந்த மாதிரி எந்த ஒரு தாட்டும் கிடையாது. ஏன்னா என்னோட வேலையை என்னோட ப்ராசஸ் வந்து நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கேன்.
இல்ல சார், அதுலயுமே வந்து சில ஏற்றத்தாழ்வுகள் பார்ப்பதாகவும் அரசியல் மாதிரி இதுக்குள்ளேயும் கிரிக்கெட்லயும் ஒரு பெரிய அரசியல் இருக்கு.
இல்லைங்க, அந்த மாதிரி
அவர் வந்து நடராஜன் புறக்கணிக்கப்படுறாரு, பல்வேறு விளையாட்டுகளை அவரை பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு ரசிகர்கள் இடத்துல இருக்கு சார்.
இல்லை, இல்லை அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. அந்த மாதிரி எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆனதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி தாட் எனக்கும் வந்தது கிடையாது. கிரிக்கெட் நல்லபடியாக போயிட்டுருக்கு, நல்லபடியாக நானும் நல்லபடியாக விளையாண்டுருக்கேன். ஸோ ஐபிஎல் இந்த சீசன் நல்லபடியாக போச்சு.
ஐபிஎல் அளவுக்கு பிரபலம் ஆயிடுச்சா? இன்னும் தேவைப்படுதா உங்களுக்கு?
கண்டிப்பாங்க, அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஐபிஎல்க்கு அடுத்தது எல்லா ஸ்டேட்லேயும் வந்து டிஎன்பிஎல் டிஎன்பிஎல் மாதிரி எல்லா ஸ்டேட்லேயும் வந்து இந்த பிரீமியம் லீக் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நடக்குது. பட் ஐபிஎல்க்கு அப்புறம் அதிகமாக வாட்ச் பண்ணுறது இந்த டிஎன்பிஎல் தான். ஸோ இந்த டிஎன்பிஎல்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பதினஞ்சு பேர் கிட்ட ஆடுறாங்கன்னா அதுக்கு காரணம், முக்கிய காரணம் இந்த டிஎன்பிஎல் தான். ஏன்னா ஏன் சொல்கிறேன், நானும் டிஎன்பிஎல் மூலியமாக தான் வந்தேன். ஸோ அது வந்து நல்லாவே இன்னும் நல்லா ரீச், நல்லாவே ரீச், நல்ல ரீச் இருக்குது.
ரீச்.
நிறைய பர்சன், நிறைய பசங்க, சின்ன சின்ன பசங்களுக்கு நிறைய டேலண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ டிஎன்பிஎல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் கிராமப்புற இருக்கிறவங்களுக்கும் சரி எல்லாருக்கும் சரி ஒரு நல்ல பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. என்னோட வேலையை நான் பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கேன். அது கிடைக்கிறப்போ அது கண்டிப்பாக கிடைக்கும்.
சார், படங்களை நடிக்க வந்தா வாய்ப்பு கிடைச்சால்?
சான்ஸே இல்லைங்க. மீடியா முன்னாடி பேசுறதே ரொம்ப சையா பேசுவேன்.
Thank you sir. Thank you.
Thank you.